கோதுமை ரவையில் பொங்கல் செய்கிறதுக்கு 1 கப் கோதுமை ரவை எடுத்து வச்சுருக்கிறேன். அரை கப்புக்கும் கம்மியாக பாசிப்பருப்பு எடுத்து வச்சுருக்கிறேன். பாசிப்பருப்பை நல்லா கழுவிக்கிறலாம். கழுவிட்டு வந்தாச்சு. ஒரு குக்கரை அடுப்பில் வச்சு ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிறலாம். சின்னதாக நறுக்கி வச்ச இஞ்சி, ஒரு பச்சை மிளகாய், மிளகு, ஜீரகம், பெருங்காயத்தூள், 2-3 முந்திரி, கருவேப்பிலை வதக்கிக்கிறலாம். கழுவி வச்ச பருப்பு, கோதுமை ரவை 1 கப்பு, அதையும் நல்லா வறுத்துக்கரலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள். ரவை நல்லா வறுபட்டுருச்சு. 1 கப்பு ரவைக்கு 4 கப்பு தண்ணி சுடுதண்ணி காய வச்சு வச்சுருந்தேன், அதை ஊற்றிக்கரலாம். பொங்கலுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறணும். குக்கரை மூடி வச்சு 3 விசில் வச்சுக்கிறலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கிறணும். குக்கரை திறந்துக்கிறலாம். வெண்பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. அடி பிடிக்கவே இல்லை. ரொம்ப ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டு. இன்னொரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிறலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.